உதகையில் இடைநிலை பதிவுமூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் சம ஊதியத்திற்கு சம வேலை வழங்க கோரி 15வது நாளாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி எண் 311இல் அளித்திருந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. ஆனால் இதுநாள் வரை சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றாமல் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு களைய குழு அமைத்தும் அதற்கான இறுதி முடிவு எட்டப்படாமல் தொடர்ந்து வருவதாகவும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது 4 மாதங்கள் கடந்த நிலையில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கை குறித்து எவ்வித நடவடிக்கையும் இல்லாததால் மாவட்ட தலைநகரங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தியும் சென்னையில் ஆசிரியர்கள் நடத்தி வரும் போராட்டங்களில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என கூறி இன்று 15வது நாளாக பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குழுவின் நிலை என்னாச்சு?
குழுவின் நிலை என்னாச்சு?
ஒன்றா, ஒன்றா.
ஒன்றா, ஒன்றா.
ஒன்றா, ஒன்றா.
ஒன்றா, ஒன்றா.
கற்பிப்பு பருவம் கடைநிலை ஊழியருக்கு
ஒழித்திடுக, ஒழித்திடுக.
15 ஆண்டு ஊதிய முரண்பாட்டை ஒழித்திடுக.
15 ஆண்டு ஊதிய முரண்பாட்டை ஒழித்திடுக.
ஒழித்திடுக, ஒழித்திடுக.
ஒழித்திடுக, ஒழித்திடுக.